அனைவருக்கும் வணக்கம். நான் நாகராஜ் பேசுகிறேன். நேற்று 18ஆம் தேதி நடந்த, 18ஆம் தேதி 19ஆம் தேதி இன்னைக்கு நடந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஆசைப்படுறேன். நேற்று 18ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு நான் திண்டுக்கல்ல இருந்து மார்த்தாண்டம் ஒரு வாடகைக்கு வந்தேன். வாடகைக்கு வரும்போதே நினச்சேன், tirunelveli தூத்துக்குடியெல்லாம் வெள்ள பாதிப்புகள் நியூஸில் கேட்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு இதில் வரும்போது தான் பார்த்தேன், இவ்வளோ பாதிப்பாங்கிறது நேரில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. இதில் பைபாஸில் போகிறதுனால 2 இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் சேதமாக இருந்தது, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நான் பைபாஸில் தானே போகிறேன்னு சொல்லி பைபாஸ்லேயே நார்மலாக போயிட்டேன். மார்த்தாண்டத்தில் போய் அவங்கள இறக்கி விட்டுட்டேன். இறக்கி விட்டுட்டு நான் ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்கறதுக்காக பார்த்துட்டு நைட்டு 6 மணி 7 மணி கிளம்பலான்னு நினைக்கல. அவர் என்ன சொன்னார், நீ நைட்டில் போச்சு ஏதாவது வெளில வந்துருச்சுன்னா நைட்டில் ஒத்தையில மாட்டிப்ப, அதனால போக வேண்டாம் நான் ரஜினி, காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தங்க வச்சிட்டாரு. சரி ஓகே, இதுவும் நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தங்கி இருந்துட்டு காலையில் இப்போ 6, 6:30 மணிக்கு கிளம்பி நான் இப்போ திண்டுக்கல் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா என்னென்னா, நாகர்கோயில்கிட்ட ஒரு 60 வயசு இருக்கும், ஒரு வெள்ளை சட்டை போட்டு வெள்ளை வேஷ்டி கட்டினவர் ஒருத்தர் மறிச்சார் என்னைய. சரி நானும் நிப்பாட்டி லிஃப்ட்டு தான் கேட்குறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி, என்னங்கய்யா அப்படின்னு கேட்டேன். ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா தம்பின்னு கேட்டாரு. சொல்லுங்கய்யா அப்படின்னு. நான் ஒரு 20 பார்சல் ஒரு இட்லி வாங்கி தரேன், என்னால் tirunelveli வந்து கொடுக்க முடியாது, ஆனால் போகிற வழியில் ஆனால் இருந்தால் கொடுங்க, இல்லாட்டி ஆனால் தன்னார்வலர்கள் ரோட்டில் நிற்பாங்க, அவங்ககிட்ட அதை மட்டும் கொடுத்துட்டு கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு சொன்னார் அவரு. எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு. ஏன்னா நான் எனக்கே அறிமுகம் இல்லை, அவருக்கும் அறிமுகம் இல்லை. ஒருத்தர் என்ன வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றாரு, அதை போய் நான் இல்லைன்னு சொல்லி மறுக்கவும் முடியலை என்னால். சரி வாங்கி கொடுங்க நான் கொடுத்துறேன்னு சொன்னேன். ஒரு யாருமே தெரியாதவர் ஒரு 20 பார்சல் இட்லி வாங்கி கொடுக்குறேன் கொண்டு கொடுத்துருங்கன்னு சொல்றவரு, நம்ம கொண்டு கொடுக்க போறோம், நம்ம சும்மா போக முடியுமா அப்படின்ட்டு, ஐயா இன்னொரு 20 பார்சலை சேர்த்து சொல்லுங்க, அந்த 20 பார்சலுக்கு நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு சாதாரண ஹோட்டல் கூட கூட்டி போகல, நல்லா பெரிய ஹோட்டல் தான் கூட்டி போனாரு. அங்க போய் கேட்கும் போது 4 இட்லி 50 ரூபா அப்படின்னாங்க. இது மாதிரி 40 பார்சல் இட்லி கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஹோட்டல்காரர் கேட்டாரு, எதுக்குங்க அது 40 பார்சல் அப்படின்னு கேட்டாரு. இது மாதிரி tirunelveli யில வெள்ளம் பாதிச்சவங்களா இருக்காங்க, இந்த தம்பி இந்த வழி தான் போறாப்புல, நான் போய் கொடுத்தாக்க ஏதோ கால நேரத்துல ஒரு 20 பேர் 40 பேர் பசியாருவாங்கல்ல, அதுக்காக வாங்கி கொடுக்குறோம்யான்னாரு. அந்த எனக்கு சொல்லும் போதே கண்ணில் தண்ணி வருது. அந்த அந்த ஹோட்டல்காரர் சொல்றாரு, 4 இட்லி எப்படிங்க பத்தம், ஒரு இட்லி சேர்த்து வச்சு நான் கட்டி தரேன், 50 பார்சலா கட்டுப்பா அப்படின்னாரு. இப்ப பாருங்க, இதான் தாமிரபரணி ஆறு. இன்னைக்கு கம்மி தண்ணி ஆயிடுச்சு. இப்ப தண்ணி கம்மி ஆயிடுச்சுங்க. நேத்து வந்து நான் காலையில வரையில பாலத்தை தொட்டுட்டு போச்சு தண்ணி. இதுதான் தாமிரபரணி ஆறு, தண்ணி ஃபுல்லா போகுது. ஏன்னா 40 வருஷத்துக்கு பின்னாடி இப்பதான் இந்த மாதிரி தண்ணி வருதான். ஒருத்தர் சொல்றாரு, அங்க வந்து சொல்றாரு, 40 வருஷத்துக்கு பின்னாடி இப்பதான் தண்ணி உள்ள தண்ணி போகுது அப்படின்றாரு. இன்னைக்கு தண்ணி குறைஞ்சிருச்சு. நேற்று நான் காலைல வரும்போது பாலத்தை தொட்டுட்டு போச்சு. நான் சொன்னதை நான் பகுதியில் நிப்பாட்டு நினைக்கிறேன். 4 இட்லி எப்படிங்க பத்தும்? பத்தாது, 5 இட்லியா கட்டுங்க, அது வந்து 50 பார்சலா கட்டிருங்க, நீங்க 50 ரூபா பண்ணிக்கு 40 பார்சல் இன்னும் காசு கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப அது பெரிய ஹோட்டல், அது சின்ன ஹோட்டல்னா கூட சரி ஏதாவது கொடுத்துருப்பாங்க. பெரிய ஹோட்டல்ல அவர் ஓனரா கேசியரா அப்படிங்கறது எங்களுக்கு தெரியாது. சரிங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு 50 பாட்டில் 6 லிட்டர் வாட்டர் பாட்டில் அதையும் வாங்கி கொடுத்தாங்க. வாங்கிட்டு இதை கொண்டு சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லும்போது நான் போட்டோ எடுத்துக்கவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த பெரியவர் அந்த ஹோட்டலுக்காரர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? விளம்பரத்துக்காக பண்ணலாம் தம்பி, ஏதோ கால நேரத்துல ஒரு நேரம் ஒருத்தர் பசி ஆறுவாங்களே அப்படிங்கிறதுக்காக நான் இதை நான் கொடுக்குறோம். நான் விளம்பரம் போட்டோம்னாக்கு இது நல்லா இருக்காது, எங்க ஹோட்டல் பேரே இதுல வரக்கூடாது, அதனால வந்து இந்த ஹோட்டல் பேருங்கிறத நீங்க விட்டுருங்க. அதே மாதிரி அவரும் போட்டோ எடுக்க விடல, ஹோட்டலையும் போட்டோ எடுக்க விடல, இதை கொண்டு மட்டும் சேர்த்துருங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு நான் கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் விட்டு செகண்ட் என்ட்ரன்ஸ்ல அந்த பஸ் ஸ்டாண்ட் போக முடியாது, அந்த லைன்ல உள்ள போகலான்னு உள்ள போகும்போது ரோடு பிளாக்கு. கீழே வந்து உள்ள போகும்போது கார்லாம் உள்ள போகாது, பஸ்ஸே வந்து மேக்சிமம் பைபாஸ்ல இருந்து திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. நீங்க ஊருக்குள்ள போய் நீங்க எப்படி ரிட்டர்ன் வருவீங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது மனசு கஷ்டமா போச்சு. 50 பார்சல் இட்லி வேற இருக்கு, எப்படி கொண்டு கொடுக்க போறோம், என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு 4 பசங்க நின்றுருந்தாங்க. அவங்ககிட்ட அப்ப நிப்பாட்டிட்டு இது மாதிரி ஏதாவது ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு சாப்பாட்டு கூட வழி இல்லாதவங்ககிட்ட ஒரு இந்த பார்சலை கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆனா அங்க பாருங்க, அங்க ஒரு தன்னார்வலர் தொண்டு ஒரு கார் நிற்கும், அதுல போர்டே போட்டிருக்கோம், அங்க கொண்டு சேர்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீ இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா போய் சேர்ந்துருமே, அதுக்காக தான் அந்த வண்டியை அங்க நிப்பாட்டிருக்காங்க அப்படின்னாரு. கொண்டு அவர்கிட்ட ரொம்ப thanks தம்பின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொண்டு கொடுத்தேன். கொடுத்தோடனே ரொம்ப நன்றி தம்பி, போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்க, வாங்கி கொடுத்தவங்களே போட்டோ வேணான்ட்டாங்க, நான் கொண்டு வந்து கொடுத்த என் போட்டோ எடுத்தா அது நல்லா இருக்காது, எனக்கு வேண்டாம், இன்னைக்கு யாருன்னே கூட சொல்ல வேணாம், இது சும்மா ஒரு இல்லாதவங்களை கொண்டு சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்துட்டு இப்போதான் நான் தாமிரபரணி ஆற்றை நான் கிராஸ் பண்ணி வர்றேன். எனக்கு மனசுல அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. சந்தோஷங்கிறத விட என்னன்னாக்கு, நம்ம வாங்கி கொடுத்து ஒரு நேரம் இப்போ இல்லாதவங்க பசியாருவாங்களே, காலை டிஃபனாவது பசியாருவாங்களே அப்படின்னு. ஏன்னா ரொம்ப பாதிப்பு. tirunelveli, தூத்துக்குடி, திருச்செந்தூர்லாம் ரொம்ப பாதிப்பு. நம்ம எதிரியா நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த இது வரக்கூடாது. 2 மாடி 3 மாடிலாம் தண்ணியில போயிடுச்சு. ரொம்ப நேற்று வசதியா இருந்தவன் பூரா இன்னைக்கு 7 ரோட்டுக்கு ஒரு நேரம் பசியா ரோட்டு வந்து நிற்கிறான் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளாம் என்ன வாழ்க்கை வாழ்றோங்கிறது தெரியல. நம்ம இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு சாவோம், அது வேற விஷயம். நம்ம கோயிலுக்கு கோடியா கொட்டி கொட்டி கொடுத்தாலும் இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு இன்னொரு 4 பேத்துக்கு செய்யறது வந்து ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன்.